ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. முதலாம் ஆண்டு குரு பூஜை விழாவில் நவகோடி சித்தரிசி கணங்களும் உலக மகா சக்திகளும் இறங்கி குருநாதருடன் ஆசி வழங்க இருக்கிறார்கள். வரங்களும் தர இருக்கிறார்கள். பல அற்புத சக்திகளும் வரம் தருவதால் அன்றைய விழாவிற்கு அனைவரையும் வருக வருக என மகான் அரங்கர் அழைக்கின்றார். அதனுடைய சுவடி சித்ரா பௌர்ணமி மற்றும் குரு பூஜை விழாவிற்கு ஆசான் அரங்கமகா ஞானியரின் அருளாசி நூல் பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓங்கார ஞான சொரூபமாகி ஓங்கார குடிலனை படைத்து இனிதே ஓங்கார ஞானம் உலகோர் பயில ஓங்கார ஞான சபை நிறுவி அரங்கன் ஞானம் உயர்வான சுத்த சன்மார்க்க நெ மெய் நெறியாம் வகைப்பட உலகோரெல்லாம் பின்பற்றி வல்லமைப்பட வருங்காலங்களில் அவரவர்களும் ஞானியர்களாக ஆற்றல் பெருக்கும் காணும் காணும் வண்ணம் வல்லமை கூட்டி அரங்கன் யான் இந்த கலியுகத்தில் ஏழாம் படை வீடு என்கின்ற பிரணவ குடிலை நிறுவி இனிதே அன்பர்களுக்கும் அன்பர்களுக்கு கொள்கையாகவும் தர்மமாக தர்மமாகவும் தயவாகவும் தந்தையாகவும் குருவாகவும் சர்வ பலம் கூட்டி அருளி வந்துள்ளேன். உள்ளபடி இந்த உலகோருக்கு எந்தனுடைய மகா சக்தி சூட்சம நிலை அறிந்த பின்னேதான் ஆறுமுக பெருமானும் அச்சமற எந்தனுக்கு ஜோதியில் ஐக்கியம் தந்து இனிதே இதுகாலும் சரவண ஜோதியாக உலகோருக்கு ஆங்காங்கே அன்பர்கள் என்னை வேண்டி ஏற்றுகின்ற ஜோதியில் யானே நின்று அருளுகின்ற வண்ணம் மகத்துவம் கொண்டு இனிதே இந்தவித காலம் என் மக்களாம் தேசங்களெல்லாம் நிரம்பியுள்ள எல்லா தேசத்திலும் ஆங்கே ஏற்றுகின்ற ஜோதியில் சரவண ஜோதியாக ஆறுமுக அரங்கன் யான் காட்சியும் ஆசியும் தந்து அருள் புரிகின்றேன். அவ்வாறே இந்தவித காலம் உத்தமமாய் வருகின்ற சித்ரா பௌர்ணமி நன்னாளில் வகைப்பட உலகோருக்கு பிரணவ குடிலின் அரங்கன் என் முக்தி தடத்தில் உள்ள இனிதே ஜோதியின் வழி அன்பர்கள் சரணாகதிக்கு தக்கவாறு பரிபூரண காட்சியும் ஆசியும் அரங்கன் யான் வேளனாகவும் ஜோதியாகவும் வேளாகவும் அரங்கனாகவும் காட்சி தந்து அருள் புரிய உள்ளேன். உள்ளபடி அந்தவித நன்னாளில் ஓங்கார குடிலில் பல அற்புதங்கள் நடக்கக்கூடும். வகைப்பட இதனோடு அரங்கன் என் உயர்வு பட முதல் குரு பூஜை விழாவில் உத்தமமாய் அரங்கன் என் ஆசி பெற்று இயங்குகின்ற அனைத்து கிளை சங்கங்களும் சங்கத்தின் தொண்டர் பெருமக்களும் வல்லமை பட வந்திணைந்து ஓங்கார குடிலில் பெருவிழாவாக அரங்கன் என் தடத்தில் நிரம்பி இனிதே என் நாம ஜபம் லட்சோப லட்சம் உரு ஏற்றி இனிதே அவை நன்னாளில் அளவிலா வண்ணம் சித்ரா அன்னம் கூட்டி தருமங்கள் இட வகைப்பட அவை நன்னாளில் உலகம் எங்கும் மகா சக்தியாய் இயங்கும் அளவிலா எண்ணிலா கோடி ஞானியர் கூட்டங்கள் வந்திறங்கி அப்பனே பல மகா விந்தைகளும் அற்புதங்களும் மகா சக்திகளும் வரமாக வந்து கலந்து கொள்வோருக்கு கிட்ட நேரும். மிகைப்பட இந்தவித விழாவில் மேலாக ஞான பண்டிதனே தலைமையேற்று பாதுகாப்பு அருள இவ்விழாவில் வரும் அன்பர்களுக்கும் விழாவில் தர்மத்தின் வழி பங்களிப்பு கொள்வோருக்கும் இதனோடு தொண்டாற்றுகின்ற தொண்டர்களுக்கும் வந்து கலந்து பூஜையின் வழி நன்மை பெற வேண்டி வருபவருக்கு இனிதே வரமாக அன்று எல்லா ஞானியர்களும் பெரும் சக்தி தர இருக்க அன்பர்கள் வந்து கலந்து இவ்விழாவில் அற்புதம் காண வேண்டி அரங்கன் யான் அழைக்கின்றேன். இந்த விழாவிற்கு நிர்வாகத்திற்கு போதுமான அளவுக்கு மேலான வண்ணம் பொருளாதார பலமும் கூட்டி கேட்கின்ற இடமெல்லாம் தடையில்லா வண்ணம் பொருள் வளம் வழங்கும் வண்ணம் சக்தியும் பலமும் தந்து அரங்கன் யான் அருள் புரிவேன். இதனோடு விழாவில் சமையல் பணிகளிலும் மற்ற அன்னதான சேவையாற்றக்கூடிய தொண்டு பணிகளிலும் அன்பர்கள் அரங்கன் என்பால் ஈடுபாடு கொண்டு இனிதே செய்கின்ற அனைத்து காரியங்களிலும் அரங்கன் யான் சர்வ பாதுகாப்பு கூட்டி அருள் செய்வேன். தொண்டர்களுக்கும் வரும் அன்பர்களுக்கும் உலகம் முழுக்க வந்து எந்தன் கடாச்சாரம் பெற்று செல்பவர்களுக்கும் பயண பாதுகாப்போடு தங்கும் காலங்களிலும் சர்வ பாதுகாப்பு கூட்டி அருள் புரிவேன். இவ்விழாவில் மகா சக்திகளெல்லாம் வந்திணைந்து பேர் அற்புதங்கள் நிகழ இருக்க ஓங்கார குடிலில் தர்மத்தின் பலம் இந்த நன்னாளில் மிகுதியாகும். அன்னதனால் என் நிர்வாக உயர் மக்களெல்லாம் இனிதே எந்த சோர்வும் கொள்ளாத வண்ணம் அரங்கன் என் நாம ஜபத்தை கூறி உயர்வு பட தொண்டாற்ற அவர்களுக்கு மனபலமும் தேக பலமும் சர்வ பலமும் கூட்டி அரங்கன் யான் துணை இருப்பேன். அச்சமர இவ்விழாவாம் இந்த சிறந்த நன்னாளில் குடிலின் பெருமைகளும் அரங்கன் என்னுடைய பெருமையும் அளவிலா வண்ணம் அனைத்து தேசங்களுக்கும் பரவும்.
பரவும் வண்ணம் அற்புதங்கள் நிகழக்கூடும். இந்தவித விழாவின் பின்னே இனிதே ஓங்கார குடிலின் நிர்வாகத்தோடும் தொண்டர் பெருமக்களின் பெருமையோடும் உலகமெங்கும் இயங்குகின்ற கிளை சங்கங்களுக்கும் எல்லா பாதுகாப்பும் கூடி ஆங்காங்கே மற்ற தேசங்கள் வழி மற்ற மதத்தவர் மாந்தர்கள் வழி வருகின்ற குறுக்கீடுகள் எல்லாம் கூட மகா சக்திகளால் கட்டுக்குள் கட்டுக்குள் வரப்பட்டு சுத்த சன்மார்க்க சைவ நெறி ஏற்கும். அன்பர்களுக்கு உலகமெங்கும் பாதுகாப்பும் ஆன்மீக ஞான வழி தொடர்பு கூட்டி தயவோடு வாழுகின்ற மக்களுக்கு எந்தவித பேரிடராலோ பிற வழியோ இன்னல்கள் அணுகாத வண்ணம் சர்வ பாதுகாப்பு கூடி அவரவர்கள் ஆங்காங்கே தர்மத்தை தடையற செய்து கொண்டு தயவோடு இந்த மார்க்கம் காலாகாலம் தலை தோங்கும் வண்ணம் பேராற்றல் பட இயங்கிடவும் அரங்கன் யான் பெரும் பலம் கூட்டி அருள் புரிவேன். அச்சமற இவ்விழாவில் அனைத்து வசதிகளும் அனைத்து வகையான பொருளுதவிகளும் அனைத்து வகையான அன்பர்களின் பேருதவியும் கிட்டி விழா சிறக்க அரங்கன் என் பரிபூரண ஆசி உண்டு. பாதுகாப்போடு கூடிய அரங்கரின் அரங்கனின் ஆசி விளக்கம் முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.